நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SRI KUBERUN TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். ஜூன் இருபது முதல் இருபத்தாறு வரை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்ப்போமா? இப்பொழுது நாம் மீன ராசி பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஒரு ராசியினுடைய அதிபதி ராசிக்கு வந்து அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லை. கடந்த காலமாக உங்களுக்கு எவ்வளோ கனவுகள் இருக்கும், அபிலாஷைகள் இருக்கும். இதை பண்ணணும் அதை பண்ணணும் சாதி சாதிக்கணும்னு தீர்மானம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ அதற்கான ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் ராசியில் வந்து அமர்ந்திருப்பது என்பது ஒரு அற்புதமான ஒரு நிலை அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாம் இடம் ராகு இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் குருவோடு இணைஞ்சிருக்கிறார் மீனத்தில். இப்போ ரெண்டாம் இடத்த அதிபதி ஒன்றில் இருக்கலாம். ரெண்டில் ராகு இருக்கிறதால என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, பேச்சு, அதாவது வாக்கு ஸ்தானத்தில் போய் ராகு இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணுங்க. பேசுவதில் கொஞ்சம் பிரச்சனை வரும், நீங்கள் அனுசரித்து பேசணும். குடும்பத்தில் சரி, வேலை பார்க்குற இடத்துல எல்லா இடங்களிலும் பிரச்சனை வரலாம். ஆனால் இருக்கிற இடத்த விரிவாக்கம் செய்வார். பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளப்பரிய ஒரு லா ஒரு பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார் அவர். கொடுக்கல் வாங்கல் மட்டும் செய்ய வேண்டாம். ஆனால் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மாபெரும் திருப்புமுனையை தரு தருவார். ஏன்னா ராகு இருக்கிறத விரிவாக்கம் செய்வார். அவர் செவ்வாயுடைய வேலையைத்தான் செய்வார். செவ்வாயும் நல்ல நிலையில் இருக்கார். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது, நீங்கள் விலையுயர்ந்த பொருட்கள் வீட்டுக்கு வாங்குவீங்க, ஆடைகளை வாங்கி குடும்பத்தார்களுக்கு தந்து மகிழ்வீர்கள், ஆபரணங்களை வாங்குவீர்கள். ஆபரணம்னா தங்க நகை, வ வைரம் மற்றும் வெள்ளி பாத்திரங்கள் போன்றவை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி ஆட்சி பீடத்தில் இருப்பது, நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் நூறு சதவிகித வெற்றி வாய்ப்பை பெறும். நாலில் சூரிய பகவான் இருக்கிறார். அவர் ஆறாம் இடத்த அதிபதி. அவர் அப்போ உங்களுடைய த தாயினுடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். நாலாம் இடம் என்பது ஒரு அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடிவயிறு. அந்த இடத்துல சூரியன் இருக்கார் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஆண ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் உணவு விஷயத்தில் கொஞ்சம் எப்போ எப்படி ட சாப்பிடணுமோ அப்படி உஷ்ணம் இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்து ச சாப்பிடணும். மற்றபடி பார்க்கும்பொழுது சுகஸ்தானத்தில் போய் ஒரு அசுப கிரகம் அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் சுகம் இல்லைன்னு அர்த்தம். கொஞ்சம் தேவைப்படுற நேரத்தில் ரெஸ்ட் எடுக்க முடியாது. அடுத்தது ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இடத்த குரு பகவான் பார்க்கிறார். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம், பூர்வீக சொத்து பிரிக்கக்கூடிய காலகட்டமாக நீங்கள் இதை தேர்ந்தெடுத்துக்கலாம். சொத்து பிரிக்கணுமா இந்த இந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்கன்னா சொத்து உங்களுக்கு நல்ல சிறப்பாக சந்தோஷமாக பிரிச்சுட்டு வந்துடுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு திருமணம் நடந்தேறும் அல்லது பேச்சுவார்த்தை நடத்தி சுப நிகழ்ச்சி சுப தன்மையில் முடிப்பார்கள். நண்பர்களால் நல்லது நடக்கும். அடுத்தது எட்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கறது, வக்க கையெழுத்து போடுறது, வக்காலத்து வாங்குறது, இப்படி எதுவும் இருக்கக்கூடாது. எட்டாம் இடம் என்பதே ஒரு சரியில்லாத இடம். அங்கே போய் கேது உக்காந்து சனி வேற பத்தாம் பார்வையாக பார்க்குறார். அப்போது கொஞ்சம் உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி சரியில்லை, இப்போது அது கொஞ்சம் மோசமாக இருக்குன்னு சொன்னால் இப்போ இதுவும் ஒரு மோசம்னு சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மீனராசி அன்பர்கள். இல்லை ஜனனகால தசாபுத்தி இப்போ போயிட்டுருக்கு இல்லையா, அந்த என்ன தசை இப்போ போயிட்டுருக்கு, அந்த தசை சிறப்பாக இருக்கா அப்படின்னா கோச்சாரம் ஓரளவுக்கு ஒன்றும் பெருசாக பண்ணிடாது. ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் தாராளமாக போவீங்க. அதுவும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். ஆன்மீகத்தை டூர் போயிட்டு வருவீங்க. தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்களால் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். உயர்கல்வி படிக்கக்கூடிய அன்பர்கள் ரொம்ப நல்லா படித்து ஃபினிஷ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். பத்தாம் இடத்து அதிபதி ராசியில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க சிறப்பாக பண்ணுவீங்க. பதினோராம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறார். அப்போ பத்தில் இருப்பதாக ஒரு நிலை.
லாபம் வரும், இருந்தாலும் நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். லெபோரியஸ் இருக்கும். வேலை பார்க்குறது அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் தொழில் தொழில் அல்லது சொந்த தொழில் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. மற்றபடி பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடத்து அதிபதி செவ்வாய் ராசியில் குருவோடு இணைஞ்சிருக்கிறதால அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் இது அமைகிறது. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு ஒரு உன்னதமான ஒரு வாரம் என்று சொன்னால் அது மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.